வணக்கம். கடைவாய் பல் ஈறு வீக்கம் குணமாக வேண்டுமென்றால் முதலில் மருத்துவரை அணுகுவது அவசியம். மருத்துவரை அணுகுவதற்கு முன்பு உப்பு நீரில் வாய் கொப்பளித்தல், கிராம்பு, ஆலோவேரா போன்ற வீட்டு வைத்தியங்களை முயற்சி செய்யலாம். ஈறு வீக்கத்திற்கு பல காரணங்கள் இருக்கலாம். குறிப்பாக ஈறுகள் கிருமி தொற்று ஏற்பட்டால் வீக்கம் வரலாம். கடைவாய் பல் ஈறு வீக்கம் குணப்படுத்த வீட்டு வைத்தியங்கள்: உப்பு நீரில் வாய் கொப்பளித்தல். வெதுவெதுப்பான நீரில் சிறிது உப்பு சேர்த்து கலக்கி அதை கொண்டு வாயை துவைப்பது வீக்கத்தை குறைக்க உதவும். கிராம்பு. கிராம்பில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கிருமி நாசினி பண்புகள் உள்ளன. இது ஈறுகளில் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலியை குறைக்க உதவும். ஆலோவேரா. கற்றாழையின் ஜெல்லை ஈறுகளில் தடவுவது குளிர்ச்சியான தன்மையால் ஈறுகளின் வலியை குறைக்க உதவும். மஞ்சள் ஜெல். மஞ்சள் ஜெல்லை ஈறுகளில் தடவி பத்து நிமிடம் கழித்து கழுவுவது வீக்கத்தை குறைக்கலாம். ஆயில் புல்லிங். தேங்காய் எண்ணெய் அல்லது வேறு ஏதேனும் நல்ல எண்ணெயை வாயில் வைத்து சில நிமிடங்களுக்கு கொப்பளித்து துப்பினால் அது வாய் கிருமிகளை நீக்கி வீக்கத்தை குறைக்க உதவும். சிகிச்சையை தொடங்குவதற்கு முன் வீட்டு வைத்தியங்களை முயற்சிப்பதற்கு முன் பல் மருத்துவரை அணுகி ஈறு வீக்கத்திற்கான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. மருத்துவரை அணுகி அவரிடமிருந்து ஆலோசனை பெறுவது அவசியம். வலி நிவாரணி மாத்திரைகள் எடுத்து கொள்வது ஒரு தற்காலிக தீர்வாக இருக்கலாம். ஆனால் ஈறுகள் வீக்கமாய் இருந்தால் பல் மருத்துவரை அணுகுவது அவசியம். ஈறு வீக்கத்திற்கு காரணம் என்னவென்று தெரிந்து அதற்கேற்ற சிகிச்சை எடுப்பது அவசியம். நன்றி.